ஒரு குட்டி கதை. தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பு. ஒரு ஊரில் ஒரு போதகரும் ஒரு நாத்திகரும் நண்பர்களாய் இருந்தனர். போதகர் இயேசு கிறிஸ்துவையும் சிலுவை பாடுகளையும் எவ்வளவோ விளக்கி நாத்திகருக்கு சொல்லியும் நாத்திகர் கேலியும் பரியாசமும் செய்துவிட்டு போய்விடுவார். ஒரு நாள் காலை போதகர் அவசரமாக நாத்திகர் வீட்டிற்கு வந்து, வாரும், எங்கள் வீட்டிற்கு வந்து ஒரு வேடிக்கையை பாரும் என்று அவசரமாக அழைத்து கொண்டு தன் வீட்டிற்கு வந்தார். அங்கே கோழி கூண்டுக்குள் ஒரு கோழியின் இறக்கைக்குள்ளிருந்து 7-8 குஞ்சுகள் தலையை வெளியே நீட்டிக்கொண்டிருந்தன. அந்த கோழியை பாரும், அது குளிர்ந்து போயிருக்கிறது. அதன் தலையை பாரும், ஒரு கீரிப்பிள்ளை பிடித்து கடித்து அதனுடைய இரத்தத்தை உறிஞ்சி கொண்டிருக்கிறது. தான் அந்த இடத்தை விட்டு அசைந்தால் தன் குஞ்சுகளுக்கு சேதம் வரும் என்று அந்த இடத்தை விட்டு அசையாதபடி இருந்திருக்கிறது பாரும் என்றார். நாத்திகர் கண்கள் கோழியின் தலையில் வழிந்த இரத்தத்தையே பார்த்து கொண்டிருந்தது. அவர் உள்ளத்தை யாரோ உலுக்குவது போலிருந்தது. கிறிஸ்துவின் இரத்தத்தை இவ்வளவு நாளும் நான் அலட்சியம் செய்தேனே, அந்த அன்பின் மேன்மையை அறியாதிருந்தேனே என்று கதறி அங்கேயே முழங்காற்படியிட்டார். நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். ஆமென்.